பாலஸ்தீன விவகாரத்தில் மலேசிய அரசாங்கம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். பாலஸ்தீன இஸ்ரேலிய விவகாரத்தை தூதரக ரீதியில் மட்டுமே தீர்வு காண முடியும் எனவும் அரசியல் ஆய்வாளரான சந்திரசேகரன் ஆறுமுகம் கருத்து தெரிவித்துள்ளார். மலேசிய அரசாங்கம் பாலஸ்தீன இஸ்ரேலிய விவகாரத்தை மத ரீதியான கோணத்தில் பார்க்கக்கூடாது எனவும், மாறாக மனிதநேய அடிப்படையில் கையாண்டால் அந்த நாட்டில் நடக்கும் போருக்கு ஓர் தீர்வு ஏற்படுத்தி தர முடியும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மேலும் மலேசிய அரசாங்கம் ஓ ஐ சி எனப்படும் உலக இஸ்லாமிய நாடுகளின் மன்றத்தில் உறுப்பியம் வகிப்பதால் அந்த இஸ்லாமிய அமைப்பை முதலில் ஒரே குடையின் கீழ் இணைத்து அதன் மூலம் இஸ்ரேலிய அரசாங்கத்துடன் பேச்சு நடத்த முயற்சிகளை முடக்கிவிட வேண்டும் என அவர் கேட்டுக் கொண்டார். ஐநா சபைக்கு நிகரான நிலையில் இருக்கும் அந்த ஓ ஐ சி எனப்படும் இஸ்லாமிய நாடுகளின் அமைப்பை ஒரு பலமிக்க அமைப்பாக உருவாக்க மத்திய நாடுகளிடையே ஒற்றுமையை உருவாக்க பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் உலகளாவிய தனக்குள் செல்வாக்கை பயன்படுத்தி ஒரு கட்டுக்கோப்பை ஏற்படுத்தி அந்த அமைப்பின் மூலம் ஓர் தீர்வுக்கு வழிகாண முடியும் என தாம் நம்பிக்கை கொள்வதாக தெரிவித்தார். உணர்ச்சி வசப்பட்டு செயல்பட்டால் மேற்கத்திய நாடுகளின் விரோதத்திற்கு மலேசியா தள்ளப்படும் சூழ்நிலை உருவாகும் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். அத்தோடு வளரும் நாடான மலேசியாவுக்கு இது பாதகத்தை ஏற்படுத்திவிடும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் என சமூக ஆர்வலருமான சந்திரசேகரன் இங்கே சுட்டிக்காட்டினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.